அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 20/9/2025 சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி, தேய்பிறை சதுர்த்தசி திதி நள்ளிரவு 12:17 வரை. அதன் பிறகு அமாவாசை திதி. மகம் நட்சத்திரம் காலை 8:06 வரை. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். அமிர்த யோகம் காலை 8:06 வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமா இருக்குதுங்க. நினைச்சது நிறைவேறும், தடங்கள் எல்லாமே விலகும், குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஒன்றே ஆயினும் நன்றே அறி அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஏதாவது ஒன்றை முழுசா தெரிஞ்சுக்கோ, ஏதாவது ஒன்றை கெட்டியா பிடிச்சுக்கோ அப்படின்னு சித்தர்களும் பெரியவர்களும் சொல்லி வச்சிருக்காங்க. நீங்களும் அப்படிதாங்க. வாழ்க்கையில முன்னேறத்துக்கு ஏதாவது ஒரு தொழில், ஏதாவது ஒரு வழியை பிடிச்சுக்கிட்டு அந்த பாதையிலேயே மாறாமல் பயணித்து வாழ்க்கையில் முன்னேறுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பிள்ளைகளோட உட்கார்ந்து கொஞ்சம் பேசுவீங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அதை பூர்த்தி செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாக மாறுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. வேலையாட்களை மாத்தலாம், யாரும் சரியில்லையே, யாரும் உண்மையா இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான முணுமுணுப்பும் மனசுக்குள்ளார இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை எல்லாம் இன்றைய தினம் நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வேலை சுமை இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, ஒற்றை பாக்கு எடுத்தால் உறவு முறியும்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உன்னிப்பாக நீங்க கவனிப்பீங்க. அதை அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக அதை பயன்படுத்தி அதில் உண்மை இருந்தால் அதை உறக்கச் சொல்லி அதை நீங்களும் பின்பற்றுவீங்க. பெரியவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கிறதுக்காக சிலதையெல்லாம் நீங்க பின்பற்றுவீங்க. அவங்க சொன்னதுல உண்மை இருக்குங்கிறத புரிஞ்சு நடந்துப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் பெரியவர்கள் காட்டும் பாதையில் செல்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்களுடைய ஆளுமை தன்மை இன்னைக்கு அதிகரிக்கும். பணவரவும் எதிர்பார்க்கலாம். விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. வியாபாரத்திலையும் இன்னைக்கு திடீர் லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷமும் எட்டி பார்க்குங்க. அது மட்டும் இல்லாம நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் நெருங்கி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் சந்தோஷமாகவும் நீங்க இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஓயா கவலை தீரா வியாதி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க பெரியவங்க கவலைப்படக்கூடாது, எதுவாக இருந்தாலும் உடைச்சி பேசு, மனசுல இருக்கிறத கீறி விட்டுடு, அப்பதான் அது நல்லது, மனசுக்குள்ளேயே வச்சுக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு மனசுல எந்த சுமையையும் சுமக்காம, எந்த கவலையையும் ஏற்றுக்கொள்ளாம ஏற்றி கொள்ளாம, எப்பொழுதும் அதை அப்பப்ப அப்படி அப்படியே பேசிட்டு அடுத்த கட்ட வேலையில் இறங்குபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியமான முடிவுகள் எடுக்கும் நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. பணவரவும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நடத்துவீங்க. திருவிழாக்கள் மற்றதுலேயும் உங்களுக்கு இன்றைய தினம் முதல் மரியாதை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகமாகும். வியாபார வகையிலையும் இன்னைக்கு சந்தை நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அதாவது தள்ளுபடி விற்பனை செய்து பழைய சரக்குகளையும் விற்று தீர்ப்பீங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பர்களால் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, கங்கையிலே மூழ்கினாலும் காகம் பருந்தாகுமா? ஆகாதில்ல. அது மாதிரிதான் சிலரெல்லாம் நம்ம திருத்தணும்னு நினைச்சோம்னா அதுக்குள்ளார நமக்கு ஒரு வழி ஆயிடும். அதனால தான் யார் யார் எப்படியோ அப்படி அப்படிதான் இருப்பாங்க. மாறவே மாறாது மனமும் குணமுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு நம்ம வழியை நாம பார்த்துட்டு போலாங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சாதுரியமான பேச்சால் இன்னைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த முணுமுணுப்பு அதெல்லாம் குறைஞ்சி இன்னைக்கு கலகலப்பான சூழ்நிலை உருவாகுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட புது பங்குதாரர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையாட்களும் நல்லவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஒன்று ஒன்றாய் நூறா ஒருமிக்க நூறா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஒரேடியா அப்படியே ஒரே நேரத்துல பெருசா வந்துட முடியாது. படிப்படியா ஒன்னொன்னா தான் நாம முன்னேறணும். ஒவ்வொரு படியையும் கடந்து தான் நாம் உச்சிக்கான இடத்திலே சென்றடைய முடியும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கணுங்கிற மனநிலையோடு எங்கும் எப்பொழுதும் பொறுத்தார் பூமியாழ்வார் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. மகம் நட்சத்திரத்துல காலையில 8:06 வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதனால மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று ரொம்ப சோர்வு களைப்பு இருந்தது, கோபமா இருந்தீங்க. இன்னைக்கு காலையில 8:06 இருந்து மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குங்க. ஆனாலும் பூரம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை 8:06 இருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஏமாற்றங்களும் இருக்கும். விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள்ல பூரம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு நீர்மோர் கொஞ்சம் அருந்திட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, ஒவ்வொரு கல்லாக நீக்கினால் மலையும் சமதளமாகும். ஆமாங்க, ஒரே முட்டா நாம எதையும் செய்திட முடியாதுங்க. அதனால தாங்க நீங்க பொறுமையாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் பொறுமையாக செய்வீங்க. காத்திருந்து காய் நகர்த்தக்கூடிய ராஜதந்திரிகள், சூத்திரதாரிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. செலவு தாங்க அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டிருந்ததை இன்னைக்கு வாங்கி கொடுத்தோங்கிற நிம்மதியும் ஒரு பக்கம் உங்களுக்கு இருக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. யோகாதிபதியாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. விலை உயர்ந்த சமையலறை சாமான்கள், சாதனங்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வண்டி வாகனம் பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குறதுக்கும் யோசிப்பீங்க. வியாபார வகையிலையும் தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீருங்க. உத்தியோகத்துல அப்படி இப்படின்னு யாராவது ஏதாவது குறை சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. எல்லோரையும் திருப்திப்படுத்துறதுக்கு நீங்க முயற்சி செய்யாதீங்க. நீங்க முதல்ல திருப்தியா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தாதான் அது எல்லாருக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. அதனால கவலைகளை விட்டெறிந்து விட்டு இன்றைய தினம் கடவுளின் பாதத்திலே சிக்கன பிடித்து கொண்டு நினைத்த காரியங்களை நீங்க நிறைவேற்றுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அற்புதமாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அமோகமா இருக்குது. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஒதிய மரம் தூணாகுமா, ஓட்டாஞ்சல்லி காசாகுமா? ஆமாங்க, சிலர்லாம் சிலர் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நாம் பெருசாக நம்பிடக்கூடாது வாழ்க்கையில். மற்றவங்கள நம்புறதை விட நம்மளை நாம் நம்பிக்கிட்டு போயின்னு இருக்கணுமே தவிர திடீர்னு சிலர் நமக்கு செய்வாங்க அப்படின்னு நம்பி ஏமாந்துடக்கூடாதுங்க. இதையெல்லாம் அறிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்க முதுகில சவாரி செய்வதை விட நம்ம காலில் நம்ம உழைப்பில் நாம் முன்னேறுவோங்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. பிரபல யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷமும் உண்டு. பணவரவும் இன்னைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. விலை உயர்ந்த துணிமணிகள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சிலர் செல்போன் அது மாதிரி வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த வேலை சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க.
விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு முழுக்கிலே முத்தெடுக்க முடியுமா? ஆமாங்க, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யணும், விடாமுயற்சியோட இருக்கணும். அப்பதான் நாம ஜெயிச்சு காட்ட முடியும். சும்மா ஒரு முறை முயற்சி பண்ணிட்டு எனக்கு இது ஒத்து வராதுன்னு சொல்றவங்க நீங்க கிடையாதுங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் விடாமுயற்சியுடன் இருந்து செயல்பட்டு வெற்றி கொடி நாட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. கல்யாண விஷயமா பார்த்துன்னு இருக்கீங்க, மகளுக்கு நல்ல வரன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபாரத்திலேயும் நல்ல லாபம் இருக்கு. உத்தியோக வகையிலையும் இருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே குறையுங்க. பழைய நண்பர் ஒருவரை திடீர்னு சந்திச்சு மனம் திறந்து பல விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செல்வாக்கு அதிகரிக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன திடீர் பயணங்கள், திடீர் செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஒருவர் அறிந்தால் ரகசியம், இருவர் அறிந்தால் அது அம்பலம். ஆமாங்க, அதனால தாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நீங்க மனசுக்குள்ளாரையே போட்டு பூட்டி வைப்பீங்க. தேவைப்படும் பொழுது தேவைப்படுற நேரத்துல தேவைப்படுறவங்கள்ட்ட மட்டும்தான் சில விஷயங்களை நீங்க வெளிப்படுத்துவீங்க. எங்கும் எப்பொழுதும் யாரிடம் என்ன பேச வேண்டும்ங்கிற சூட்சுமத்தை உணர்ந்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுப்பாங்க. எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் பாசமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. வீட்டை கொஞ்சம் மாற்றுறது அல்லது இன்னும் கொஞ்சம் அதாவது பெயிண்டிங் அதெல்லாம் செய்து வீட்டை கொஞ்சம் புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான பரபரப்பானதுலேயும் வேலைகளையும் இன்னைக்கு நீங்கள் இருப்பீங்க. விஐபிகளும் இன்னைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. குரு பகவானின் அருட்பார்வை உங்க மேலே பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நல்லவங்க நட்பு கிடைக்கும். ஊர் பொது காரியங்கள், கோவில் விழாக்களை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில கூட உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேரெல்லாமே இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வேலை சுமை இருக்குது. முத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, ஒரு கை தட்டினால் ஓசையாகுமா? ஆகாதில்ல. அதனால தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம், எல்லாரும் ஒத்துமையா இருப்போம் அப்படிங்கிற சிந்தனையோடு எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள், எல்லோருக்கும் ஆறுதல் தரக்கூடியவர்கள், அனைவருக்கும் ஆதரவாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. காலையில 8:06 திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுதுங்க. ஆனா அதே நேரத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 8:06 சந்திராஷ்டமம் தொடங்குதுங்க. அதனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு கொஞ்சம் கோவப்படாம இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களையும் தவிர்க்க பாருங்க. அடுத்தவங்க பொருள் இரவல் வாங்கவும் வேண்டாம், உங்க பொருளை நீங்க மற்றவங்களுக்கு இரவல் தரவும் வேண்டாம். அதே மாதிரி யாரையும் தாக்கியும் பேச வேண்டாம், தூக்கியும் பேச வேண்டாம். அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பார்க்கட்டும் அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்துறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, ஒருவருடைய தாரம் மற்றவர்களுக்கு தாய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. அதனால தாங்க நீங்க மனைவியை தவிர மற்றவர்கள் எல்லோரையுமே தாயாக சகோதரியாக பார்க்கும் அளவிற்கு பண்பாட்டுடன் வாழக்கூடியவர்கள், பண்பட்ட மனதுடன் வாழக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. ஆனாலும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு நிதானம் தேவைப்படுது. கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்பு இருக்கும். அதனால உடல் நலத்துல கவனம் காட்டுறது நல்லதுங்க. கோபத்தையும் குறைக்கிறது நல்லதுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபார விஷயத்துல, வேலையாட்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதுசா ஆட்களை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா விசாரிச்சு பார்த்துட்டு எடுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேரெல்லாமே இருக்குதுங்க. பழுதான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் புதுசு வாங்குவீங்க. அதே போல உங்களை தேடி பழைய நண்பர்களும் இன்னைக்கு வருவாங்க. மனம் திறந்து சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் இன்னைக்கு அதிகரிக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்றைய தினத்துல நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க.
இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, ஒரு நன்றி செய்தாரை உள்ளளவும் நினை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, கஷ்டப்பட்ட காலத்துல சின்ன சின்ன உதவிகள் செய்தவங்க, ஆறுதலான வார்த்தைகள் சொன்னவங்க, தன்னம்பிக்கை ஊட்டினவங்க, இப்படி யாரா இருந்தாலும் அவங்கள கடைசி வரைக்கும் மனசுக்குள்ளாரையே வச்சிருந்து வாழ்த்துபவர்கள், வணங்குபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே நடக்கும். வரவேண்டிய தொகையும் கையில கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. சொந்த தொழில் தொடங்குறதுக்கான யோசனைகள் இருக்கும். ஆனா ஏழரை சனியில ஜென்மச்சனி இருக்கிறதுனால யோசிச்சு முடிவெடுங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வீடு மாறுறது, ஊரு மாறுறது, இது மாதிரி யோசனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்திலையும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.